இந்த தென்னை பூவை யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? இப்படி இல்லை, நம்ம வந்து கேரளாவில் இருக்கோம். கேரளாவில் இருக்கிறவங்க, குழந்தை பிறந்தவங்க, பீரியட்ஸ் ஆகாமல் இருக்கிறவங்க, குழந்தையே இல்லாமல் இருக்கிறவங்க, முதுகு பேக் பெயின் முதுகு இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் இந்த பூவை வந்து ஒரு ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்றாங்க. அப்போ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ഉലുവ കൂട്ടിയില്ലേ ഞങ്ങൾ? ഏ, ഇപ്പഴാ കൂട്ടണം.
ரொம்ப ஹெல்த்தியும், நல்லா எந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கோ அதே அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது.
കൂട്ടിയിട്ട് ഇളക്കാം.
முதுகு தண்டுவடம் அதுக்கு தான் ரொம்ப நல்லது. லேடிஸு, ஜென்ஸு, குழந்தைங்க, பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் இது. நான் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். இதை வந்து நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, பீரியட்ஸ்னால பெயின் இருக்குது, பேக் பெயின் இருக்குது, உட்கார முடியல, எழுந்திரிச்சு நிற்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடலாம். இது வந்து நமக்கு ஒரு எள்ளுருண்டை சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். நம்ம வந்து எள்ளுருண்டை எப்படி சாப்பிடுவோம் அந்த அளவுக்கு தான் இருக்கும். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும், க்ரன்ச்சியாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் எடுத்து போடும்போதே இதில் வர சவுண்டே உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியும். இதில் துவர்ப்பு சுவை கொஞ்சம் கூட இருக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுப்பேன், என் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாருமே சாப்பிடுவாங்க. இது வந்து நான் கேரளாவில் தான் பார்த்தேன். சூப்பரான ஒரு ரெசிபி. அவங்கெல்லாம் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. கேரளா ஆயுர்வேதத்தில் இது லேகியமாக பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் ஆண்களுக்கும் முதுகு வலிக்கும், வயிறு வலி இருக்காமல், பீரியட்ஸ் டைமில் வயிறு வலி இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த லேகியம் பண்ணி சாப்பிடுங்க. இது லேகியம் இல்லை, ஒரு ஸ்வீட்டாகவே இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றத நீங்கள் பார்க்க முடியும். அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். ஃபுல் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பாருங்கள்.